ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு Nijakkan நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளை நீக்கிய தற்போதைய அரசாங்கம் தனது பாதுகாப்பை ஏன் மீண்டும் வழங்க முடிவு செய்துள்ளது என்று சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார். தென்னிலங்கை பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய அறிக்கையில் இந்த கேள்வியை அவர் முன்வைத்திருக்கின்றார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து நீக்கப்பட்ட பாதுகாப்பை மீண்டும் வழங்க அரசாங்கம் விரும்பினால் அதை மறுக்க விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு தேவை என்று எந்த ஒரு குழந்தையும் கூட உணரும் என்று மஹிந்த சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எவ்வாறாயினும் அந்த பாதுகாப்பை நீக்கி அதை மீண்டும் வழங்குவதற்கான நோக்கம் குறித்து தான் கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறானதொரு பின்னணியில் அண்மையில் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனத்தை முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்சவும் மைத்ரிபால சிறிசேனவும் மீள கோரியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் அதற்கு பதிலளித்துள்ள அரசாங்கம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் செயற்படும் பாதுகாப்பு மீளாய்வு குழுவின் தீர்மானத்தின் அடிப்படையிலேயே முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோருக்கு குண்டு துளைக்காத வாகனம் மீள வழங்கப்படலாம் என்று சொல்லி தெரிவித்தும் இருந்தது. இது இப்படி இருக்க வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியை குறைக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் குழு அரசாங்கத்திடம் கோரிக்கை ஒன்று விடுத்திருக்கின்றது. 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் முன்மொழிவாக வாகன இறக்குமதியாளர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த கோரிக்கையின் நோக்கம் சாதாரண மக்களுக்கு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பை வழங்குவதாகும் என்று கூறியிருக்கின்றனர். ஜனவரி 28ஆம் தேதி அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியதிலிருந்து ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை 918 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியும் இருக்கின்றது. மேலும் ஆகஸ்ட் மாதத்தில் 249 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. மேலும் தற்போது வாகன விற்பனையில் குறிப்பிடத்தக்க குறைவு ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் கூறியும் இருக்கின்றார்கள். இதற்கிடையில இலங்கை மத்திய வங்கி சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில் இந்த ஆண்டின் இரண்டாவது காலாண்டின் இறுதியில் நாட்டில் உள்ள நிதி நிறுவனங்களிடமிருந்து இலங்கையர்கள் பெற்ற கடன்களில் 82.6% வாகனம் மற்றும் தங்க கடன்கள் என்று தெரிவித்தும் இருக்கின்றது. இதேவேளை வாகன இறக்குமதி முழுமையாக மீண்டும் தொடங்கிய ஜனவரி 28 முதல் செப்டம்பர் வரை. இதேவேளை வாகன இறக்குமதி முழுமையாக மீண்டும் தொடங்கிய ஜனவரி 28, 2025 முதல் செப்டம்பர் வரை 2,20,538 புதிய வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. தொடர்ச்சியாக அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் தங்கள் அரசியல் கருத்து வேறுபாடுகளை தொடர்ச்சியாக குற்றப்புலனாய்வு பிரிவிடம் முறைப்பாடளித்து வருவதாக குறித்த பிரிவின் தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இவ்வாறு தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் வழங்கப்பட்டு வருவதால் குறித்த முறைப்பாடுகளை விசாரிப்பதில் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அவதூறு தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் நீதிமன்றங்கள் மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டும். எனினும் இந்த முறைப்பாடுகள் குற்ற புலனாய்வு பிரிவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதால் அவற்றை விசாரிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. குற்றவியல் அவதூறு சட்டம் நாட்டில் இன்னும் செயல்படுத்தப்படாததால் சந்தேக நபர்களை விசாரணைக்கு அழைப்பது கூட ஒரு சிக்கலாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இதேவேளை குற்றப்புலனாய்வு பிரிவில் அதிக எண்ணிக்கையிலான விசாரணைகள் நடத்தப்படும் போது அவற்றுக்கான விசாரணை அதிகாரிகள் குறைவாக இருக்கும் சந்தர்ப்பத்தில் குறித்த விசாரணைகளுக்கு அதிகாரிகளை நியமிப்பது சிக்கலாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது வரையில் சுமார் 10 அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடுகளை சமர்ப்பித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஆசிரியர் இடமாற்ற கொள்கையை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துமாறும் தற்போது உள்ள ஆசிரியர் இடமாற்றத்தில் அரசியல் பாகுபாடு மற்றும் பழிவாங்கல் காணப்படுவதுடன் தற்போதுள்ள அரசாங்கத்தின் கீழ் சில அதிகாரிகள் அவர்களின் சுய லாபத்துக்காகவும் அரசாங்கத்தினுடைய ஆசிரியர் தொழிற்சங்கத்தின் நலன்களுக்காகவும் செயற்பட்டு கொண்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் தெரிவித்திருந்தார்கள். இன்றைய தினம்தான் அந்த போராட்டம் இடம்பெற்றும் இருக்கிறது. 10 வருடங்களுக்கு மேலாக கஷ்டப்பட்ட பிரதேசம், அதி கஷ்டப்பட்ட பிரதேசங்களில் பணிபுரிந்த ஆசிரியர்களுக்கான இடம் மாற்றங்கள் சரியான முறையில் வகுக்கப்படவில்லை என்றும் அந்த இடமாற்றங்களில் பல குறைபாடுகள் உள்ளதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இது தொடர்பில் மாகாண கல்வி பணிப்பாளர் மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு எழுத்து மூலமாக அறிவித்திருந்தமை அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்றிணைத்து ஒரு மேல்முறையீட்டு இடமாற்ற சபையை கூட்டுமாறு கோரியிருந்த பொழுது வடமாகாண கல்வி பணிப்பாளரும் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரும் ஆசிரியர்களுக்கு மேன்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு அளிக்காமல் விண்ணப்பத்தை வலய கல்வி பிரிவும் மாகாண கல்வி பிரிவும் ஏற்றுக்கொள்ளாமல் ஆசிரியர்களை கடுமையான வார்த்தைகளால் பேசியும் அவர்களை அவமதித்து பேசி அனுப்பின சம்பவங்கள் இடம்பெற்றும் இருந்தது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தால் கொண்டு வரப்படும் மேல் முறையீடுகள் பரிசீலிக்க தயார் என்ற நிலையில் உடன்பட்டு வெளியே பணிப்பாளர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்ட நிலையிலும் கடிதம் அனுப்பப்பட்ட ஆசிரியர்கள் சிலரை இனங்கண்டு அரசியல் தலையீடு மூலம் இடமாற்றம் செய்யக்கூடாது என்ற நிலையில் விசேட மேன்முறையீட்டு சபையொன்று உருவாக்கப்பட்டு 4 தொழிற்சங்கங்களில் ஆசிரியர்கள் 41 பேருக்கு இடமாற்றங்களில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. இடமாற்ற சபைக்கு தலைமை தாங்கிய அப்போதைய மாகாண கல்வி பணிப்பாளர், தற்போது உள்ள மேலதிக கல்வி பணிப்பாளரும் பிரெட்லி என்பவர் அவர்கள் வந்து ஒரு ஆசிரியருக்கு மட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் கிடப்பில் போட்டுவிட்டு விசேட இடமாற்றத்தை சபை கூடியிருந்த பொழுதும் தாபன விதி கோவையை மீறி போலியான பழிவாங்கல் வேண்டும் என்ற அரசியல் லாபத்துக்காக அவர் செயற்பட்டுள்ளார் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்திருந்தார். வடமாகாண கல்வி திணைக்களத்துக்கு முன்னால் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் வடமாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னாலும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். தமது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர் போராட்டத்தில் தாம் ஈடுபட போவதாகவும் அந்த ஆசிரியர்கள் கருத்து தெரிவித்தும் இருந்தார்கள்.
செல்லையா சிவசுதன், இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் யாழ் மாவட்ட செயலாளர். சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் என்ற பெயரில் ஆசிரியர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்படுகின்ற பொழுது இங்கு பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கின்ற நிலையிலே அருணோதயா கல்லூரியைச் சேர்ந்த குறித்த ஆசிரியர் ஒருவர் சேவையின் தேவை என்ற அடிப்படையில் கிளிநொச்சி வடக்குக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார். அந்த வலயத்தில் அவருக்கு போடப்பட்ட பாடசாலையில் குறித்த ஆசிரியருக்கு எந்த ஒரு பாடமும் வழங்கப்படாத நிலை காணப்படுகின்றது. அப்போ அவ்வாறு வழங்கப்படாத நிலை காணப்படுகின்ற பொழுது அந்த ஆசிரியரை ஏன் சேவையின் தேவை என்ற அடிப்படையில் அனுப்ப வேண்டிய தேவை காணப்படுகின்றது? சேவையின் தேவை என்ற அடிப்படையில் பொருத்தமான பாடங்களுக்கு பொருத்தமானவர்களை அனுப்புவதுதான் பொருத்தமாக இருக்கும். ஆகவே வேண்டுமென்றே அனுப்புகின்ற ஆசிரியர் போய் அங்கே சித்திரபாடம் இல்லாமல் சும்மாக இருக்க வேண்டிய, ஃப்ரீயாக இருக்க வேண்டிய நிலை காணப்படுகின்றது. ஆகவே ஆசிரியர் குறித்த பாடசாலையில் உயர்தரத்துக்கும் காபோத சாதாரண வகுப்புகளுக்கும் கல்வி கற்பித்திருந்த நிலையில் சேவையின் தேவை என்ற அடிப்படையில் அனுப்ப இங்கேயும் அந்த பாடசாலைக்கு ஆசிரியர் இல்லாத நிலையில் அங்கே பாடம் இல்லாமல் இருக்கின்ற நிலை காணப்படுகின்றது. இந்த இடமாற்றங்களில் முறைகேடுகள் இருக்கின்ற காரணத்தால் இந்த முறைகேடுகளுக்குரிய தீர்வு இன்று கிடைக்காத பட்சத்தில் எங்கள்கிட்ட போராட்டம் தொடர்ச்சியாக ஆளுநர் செயலகத்துக்கு முன்னாலே முன்னெடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.